ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பாரம்பரியத்தோட பெருமையாக விளங்குற ஒரு சிறந்த இயற்கை மருந்து தான் நெல்லிக்காய். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பான்னு எல்லாருமே இந்த நெல்லிக்காவை கொடுத்துருப்பாங்க. புளிப்பாக சுவையோட கசப்பும் கலந்துருக்கும். இருக்கிற மருத்துவ நன்மைகள்லாம் நமக்கு தெரியுமா? அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். நெல்லிக்காயை நோய் எதிர்ப்பு சக்திக்கு ராஜான்னு சொல்கிறாங்க. நெல்லிக்காயில் நிறைய அளவில் விட்டமின் சி இருக்குது. இது நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். மழை காலத்தில் சளி, இருமல், காய்ச்சல் வராமல் இருக்க நெல்லிக்காய் ஒரு கவசம் மாதிரி. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு தேவையான பாதுகாப்பு கிடைக்கும். நெல்லிக்காய் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் பூஜை மாதிரி. இது நம்ம தோலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும். வயது அதிகரிக்கிறது கொஞ்சம் தள்ளி வைக்குது. மறச்சி, சுருக்கம், கருப்பு மை ஆகிய தோல் பிரச்சனைகளை குறைக்குது. தோல் பளபளப்புக்கு நெல்லிக்காய் ஒரு அரசி மாதிரி. ஒரு பக்கம் சாப்பிடாமலே இன்னொரு பக்கம் நெல்லிக்காய் ஜூஸ் முகத்தில் தடவினாலும் தோல் பளிச்சுன்னு மாறும். நம்ம நரம்பு மண்டலத்துக்கு நெல்லிக்காயில் இருக்கிற விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரொம்பவே உதவுது. நினைவாற்றல் அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும். குழந்தைங்களுக்கு, வயதானவர்களுக்கு மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்ய நெல்லிக்காய் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நெல்லிக்காயில் இருக்க சத்துக்கள் நம்ம முடி வளர்ச்சி, முடி வலி, முடி உதிர்வு போன்ற பிரச்சனைகள்லேருந்து ஒரு நல்ல தீர்வு கொடுக்குது. நெல்லிக்காயை எண்ணெயில் கொதிக்க வச்சு தலைமுடிக்கு தடவினா முடி அடர்த்தியாக கருப்பாக மாறும். இளம் வயதிலேயே பசுமுடி வருவதை தடுக்கவும் இது உதவிகரமாக இருக்குது. ஜீரண சக்திக்கு நெல்லிக்காய் ஒரு வரம்னு கூட சொல்லலாம். நெல்லிக்காய் நம்ம ஜீரண சக்தியை தூண்டும். சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா அஜீரணம், மலச்சிக்கல், வயிற்றுப்புண் போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தடுக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குடல் சுத்தமாக இருந்தால் தானே நம்ம சுத்தமாக இருக்க முடியும். நெல்லிக்காயில் இருக்கிற பொட்டாசியம் நம்ம பிளட் ப்ரெஷரை கட்டுப்படுத்துது. இன்சுலின் அளவை சமநிலையாக வச்சுக்குது. அதனால் நெல்லிக்காயை டயட்டில் சேர்த்துக்கோங்க. இதயத்திற்கு தேவையான சக்தியை இது தருது. நெல்லிக்காயை எப்படி எடுத்துக்கலாம்? பச்சையாக தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்லாம். நெல்லிக்காய் ஜூஸாக காலை நேரத்தில் ஒரு டம்ளர் குடிக்கலாம். நெல்லிக்காய் ஊறுகாய், தயிர் நெல்லிக்காய் பொடி, லேகியம் எல்லாமே சூப்பர் அண்ட் டேஸ்டி ஹெல்த்தி ஃபுட்டாக சொல்லலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிகமாக சாப்பிட்டா சில பேருக்கு அரிப்பும் வயிற்றுப்புண் போன்ற சைடு எஃபெக்ட்லாம் வரலாம். டெய்லி ஒன்று இல்லைன்னா ரெண்டு நெல்லிக்காய் போதுமானது. கிடைக்கும் போது பச்சையாக இல்லைன்னா சுக்கில் கலந்து நெல்லிக்காய் பொடி வாங்கி சாப்பிடுங்க. நெல்லிக்காயை பற்றி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, நெல்லிக்காய் ஒரு நாள் நோயில்லாத வாழ்நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த பச்சை முத்து நமக்கு வாழ்க்கை தரக்கூடியது. நீங்களும் தினசரி நெல்லிக்காயை உங்கள் உணவில் சேர்த்துக்கிங்கன்னா நல்ல ஆரோக்கியமான உங்கள் பக்கம் ஓடி வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடிலேருந்தே யாருக்கெல்லாம் நெல்லிக்காவோட பெனிஃபிட்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.